இன்னும் சற்று நேரத்தில் வரப்போகும் முக்கிய தீர்ப்பு என்ன நடக்குமோ என்று தவிக்கும் திமுக. பேரன்பிற்குரிய தப்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க பைலாமர் கார்த்தி. பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். தமிழ்நாட்டையே உலுக்கிய, தமிழ்நாட்டை மட்டுமல்ல இந்தியாவையே உலுக்கிய ஒரு சம்பவத்தில் முக்கிய தீர்ப்பு இன்று காலை பத்து முப்பது மணி அளவிற்கு வர இருக்கிறது. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள் ஒரே நாளில் கொத்து கொத்தாக தொண்ணூறுக்கும் மேற்பட்டவர்களை இழந்து தவித்தது கள்ளக்குறிச்சி. அதுவும் எதற்காக? கள்ளச்சாராயத்தை குடிச்சு அத்தனை பேரும் மாண்டு போனார்கள். இந்த கள்ளச்சாராயத்தை கண்ணுக்குட்டி என்கின்ற நபர் தான் அங்க விநியோகம் பண்ணியிருக்கிறார். அந்த கள்ளச்சாராயத்தை குடிச்சுதான் அத்தனை பேரும் இறந்து போனார்கள். அந்த கண்ணுக்குட்டி திமுகவை சார்ந்தவன் என்பது நமக்கு பல விஷயங்கள்ல ஊர்ஜிதமானது, உறுதியுமானது. இந்த சூழ்நிலையில பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாங்க. இந்த கண்ணுக்குட்டிக்கு பின்னால் திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். வசந்தம் கார்த்திகேயனும் மற்றும் திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் உதயசூரியனும் இந்த கண்ணுக்குட்டிக்கு ஆதரவாக இருந்திருக்கிறார்கள் என்ற பரபரப்பு குற்றச்சாட்டை பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் முன்வைத்திருந்தார். என்னடா இது அப்பட்டமா குட்டு வெளிவந்துருச்சே என்கின்ற அதிர்ச்சியில அந்த இரண்டு திமுக எம்எல்ஏக்களும் பத்திரிகையாளர்களை சந்திச்சு பாமக மேல வழக்கு தொடுக்க போறேன்லாம் சொல்லி உதாரணம் விட்டுட்டு இருந்தாங்க. ஆனா பாமக நீங்க உதாரணம் விடுவீங்க, இதை சிபிஐ வசம் ஒப்படைக்கணும். எப்படி சிபிஐ வசம் ஒப்படைச்சாதான் இதுல உண்மையான நிலவரம் தெரியும் என்று சிபிஐ இந்த வழக்கை விசாரிக்க வேண்டும் என்று நீதிமன்றத்துல பாமக உள்ளிட்ட பலரும் வழக்கு தொடுத்திருந்தாங்க. அந்த வழக்கானதுடைய தீர்ப்பு தான் இன்றைக்கு வர இருக்கு. இன்று காலை பத்து முப்பது மணி அளவிற்கு நீதியரசர்கள் கிருஷ்ணகுமார் மற்றும் பாலாஜி அவர்களின் அமர்வில் இதற்கான தீர்ப்பு வர இருக்கு. இந்த வழக்கு சிபிஐ வசம் செல்லுகின்ற போது கண்ணுக்குட்டி ஒரு அம்புதான். அந்த கண்ணுக்குட்டி பின்னால யார் யாரெல்லாம் இருக்கிறார்கள், இந்த தொண்ணூறு பேரினுடைய மரணத்திற்கு அடிப்படை காரணம் யார், யார் யாரெல்லாம் இது கையூட்டு பெற்றுக்கொண்டு களவாணித்தனம் செய்தார்கள் என்பதை சிபிஐ விசாரணையில் புலப்பட வேண்டும் என்று தான் பாமக அப்படியான ஒரு வழக்கை முன்வைத்தார்கள். அந்த வழக்கினுடைய தீர்ப்பு இன்னைக்கு வர இருக்கு. நிச்சயமாக நீதி நிலைநாட்டப்படும். இந்த வழக்கு சிபிஐ வசம் ஒப்படைக்கப்படும்னு நம்பப்படுது. இந்த வழக்கு சிபிஐக்கு ஒப்படைச்சிட்டாலே அது திமுகவுக்கு பெருந்தோல்விதான். ஏன்னா தமிழ்நாடு காவல்துறை வசம் இருக்கக்கூடிய, அதாவது தமிழ்நாடு காவல்துறை யார் கையில இருக்கு? திமுகவோட கையில இருக்கு. திமுக கையில இருக்கக்கூடிய தமிழ்நாடு காவல்துறை விசாரிக்கக்கூடிய ஒரு வழக்கை சிபிஐ வசம் ஒப்படைப்பது என்பது திமுக மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை கேள்விக்குறியாக்கக்கூடிய விஷயம்.
கட்சியினுடைய அடிமட்ட தொண்டனிலிருந்து சட்டமன்ற உறுப்பினர் வரைக்கும் இதில் தொடர்பு இருக்கிறது என்பது புலப்பட்டு விட்டால் திமுகவுடைய இருப்பு கலைந்துவிடும் என்கின்ற அச்சத்தாலத்தான் ஸ்டாலின் அதை தவிர்த்து வந்தார். இன்னைக்கான தீர்ப்பு நீதி கிடைக்க, அந்த தொண்ணூறு பேருடைய மரணத்திற்கு நியாயம் கிடைக்க ஒரு வழிவகுக்கும். நன்றி.